அதாவது பூவன பாதாள லோகத்திலே உச்சிப்புதாலோகத்திற்கும் இரட்டைக்கண்ணி பெருமாளுக்கும் பிறந்ததொரு வல்லரக்கர் ஆட்சிதன் ஐம்பத்தாறு தேச மன்னர்களையும் அழிக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமானை எண்ணி ஒரே ஒரு வரத்தை வாங்கிக் கொண்டு ஆழ்வார் பாடக்கூடிய கதை சாஸ்தாவுடைய பிறப்பு. ஆடக்கூடிய கதைகளில் வயது குற்றக்குறைகள் இருக்கலாம். தாங்கள் பெற்ற குழந்தை ஒரு தவறு செய்தால் எப்படி ஆதரிப்பீர்களோ அதே போல ஒரு மூணு நாளையுமே உங்கள் ஆறு பேரையும் ஆதரிக்கும்படி கரம் கொப்பி கேட்டுக்கொள்கிறேன். அரிக்கும் சிவனுக்கும் ஹரிஹர புத்திரனாக ஐயனார் எப்படி எப்படி வந்து பிறக்கிறார் தெரியுமா? மதிமயங்கி மையாவாரே, ஏ மாமேகனிக்கும் போரே
இன்று ஒரு காமெடி நடிகராக நமது திருக்கோவிலில் நாடகத்தில் ஒரு காமெடி நடிகராக வலம் வந்த நான் நமது நண்பர்களுடைய ஒரு ஒத்துழைப்புடன் இந்த முறை தமிழினி அப்படின்னு ஒரு திரைப்படத்தை எடுத்து இன்னும் ஓரிரு மாதங்களில், ஏன்னா நிறைவு பகுதி நிறைவு வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இன்னும் ஒரு இரண்டு மாதத்துல படம் ரிலீஸ் நோக்கி போயிட்டு இருக்கு. உங்களோட ஆதரவுலாம் எனக்கு கண்டிப்பா வேணும். ஏன்னா திசைநல மண்ணில் இருந்து சென்னை திரைத்துறைக்கு ஒரு நண்பனாக ஒரு முயற்சி எடுத்து போயிட்டு இருக்கோம். சினிமா அப்படிங்கிறது சென்னை அப்படிங்கிற ஒரு மாயையை கூட நம்ம உடைச்சி தென் மாவட்டத்திலிருந்து திசைநிலையிலிருந்து, அதுவும் நம்ம சுடலையாண்டவர் திருக்கோயிலிருந்து, அதுவும் நம்ம சுடர் இந்து இளைஞர் மன்றத்திலிருந்து ஒரு நண்பர் திரைத்துறைக்கு செல்ல இருக்கிறோம். அது மட்டும் இல்ல, நம்ம ஊர்ல இருந்து நிறைய நண்பர்கள் இந்த படத்துல பங்கேற்றிருக்காங்க. படம் ரிலீஸ் ஆகும்போது பக்கத்து ஊர்கள் தியேட்டர்லாம் கண்டிப்பா ரிலீஸ் பண்ணுவோம். எல்லாருமே ஒரு ஆள் விடாம எல்லாரும் போய் பார்த்து ஒரு ஊக்கம் தரணும். அதுக்கான ஒரு ப்ரோமோ இப்பொழுது ஒளிபரப்பாகும்.
சரவணா டிஜிட்டல் வேர்ல்ட் என்றாலே நம் நினைவுக்கு வருபவர்தான் டி பி சரவணன். பள்ளி பருவம் தொட்டு ஸ்ரீ சுடலையாண்டவர் கலாமன்றத்தின் மூலமாக சுமார் முப்பது ஆண்டு காலமாக காமெடி நடிகராக நாடகங்களில் நடித்து நம் திருக்கோயிலுக்கு பெருமை சேர்த்தவர். ஆனால் அவரின் ஆழ்மனதிலோ திரைத்துறையில் சாதிக்க வேண்டும் என்ற ஆசை அசைபோட்டுக் கொண்டிருந்தது.
கனவு என்பது நீ தூக்கத்தில் காண்பது அல்ல, உன்னை தூங்க விடாமல் செய்வது என்ற அணு விஞ்ஞானி அப்துல் கலாமின் சிந்தனை கலை விஞ்ஞானி டி பி சரவணனின் நினைவில் மெல்லிய நீரோடை போல் ஓடியது. பல குறும்படங்களில் தன் திறமையை காட்டியிருந்தாலும் இறைவன் அவருக்கு கண்முன்னே காட்டியவர்தான் இயக்குனர் கணேஷ் மூர்த்தி. கணேஷ் மூர்த்தியோடு கரங்கோர்த்து நெகிழி, போராட்டம், கடலோடி, பிராங்க், சகுந்தலா என பல குறும்படங்களில் நடித்தவருக்கு இறைவன் கொடுத்த பொக்கிஷம்தான் பனையேறி. பனையேறும் தொழிலாளியாக, வெள்ளந்தி மனிதராக, நேர்மையின் சிகரமாக, நடிப்பில் அல்ல வாழ்வில் உச்சம் தொட்ட சரவணன் கிளைமேக்ஸ் காட்சியில் நம் அனைவரின் கண்களையும் குளமாக்கி இருப்பார். இந்த பனையேறி குறும்படம் பழனி, மதுரை, சென்னை மட்டுமல்லாது உலக அரங்கிலும் துபாயில் முதலிடம் பிடித்து திசையன் விளையின் பெருமையை உலகறியச் செய்தது. நாளிதழ்கள் மற்றும் மீடியாக்களில் அன்று அச்செய்தி மிகவும் பிரபலமாக வலம் வந்தது. அதன் விளைவு நாம் எப்படியாவது ஒரு திரைப்படம் எடுக்க வேண்டும் என்ற நோக்கில் இன்று நிறைவு கட்டத்தை எட்டியிருக்கும் படம்தான் தமிழினி. பிரபல நடிகர்களோடு சரவணன் இணைந்து காமெடி கதாபாத்திரத்தில் கலக்கி இருக்கும் படம்தான் தமிழினி. கடற்கரை மக்களின் வாழ்வியலை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட தமிழினி படம் நான்கு பாடல்களோடு காமெடி கலந்த சிறந்த குடும்ப படமாக எடுக்கப்பட்டுள்ளது. அனைவரும் நெல்லை தமிழில் பேசி நெஞ்சை அள்ளியிருக்கும் படம்தான் தமிழினி. நமது நண்பர் டி பி சரவணன் நமது திருக்கோவிலைச் சேர்ந்தவர். நமது ஸ்ரீ சுடர் இந்து இளைஞர் மன்றத்தின் நான்கு தூண்களில் ஒருவரானவர். அப்படிப்பட்ட டி பி சரவணனின் தயாரிப்பில் உருவான தமிழினி திரைப்படத்தை நாமும் கொண்டாட வேண்டாமா? சினிமா என்றால் சென்னை என்ற மாயையை உடைத்தெறிந்து நெல்லை மண்ணான திசையன் விளைக்கு பெருமை சேர்க்கும் டி பி சரவணனின் தமிழினி திரைப்படத்திற்கு நமது ஆதரவு என்றும் வேண்டும். விரைவில் வெள்ளித்திரையில் வெற்றி முழக்கத்தோடு வாழ்த்துகிறது ஸ்ரீ சுடர் இந்து இளைஞர் மன்றம்.
ஸ்ரீ சுடர் இந்து இளைஞர் மன்றம் வழங்கும் இருபத்தி ஆறாவது வெற்றி படைப்பு இப்பொழுது ஆரம்பிக்க இருக்கிறது. இதில் ஆவணி பெருங்குடை விழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நான்காம் நாள் நிகழ்ச்சி நிகழ்ச்சியாக ஸ்ரீ சுடர் இந்து இளைஞர் மன்றம் பெருமையுடன் வழங்கும் இருபத்தி ஆறாவது வெற்றி படைப்பு இப்பொழுது துவங்க இருக்கிறது. இந்த இனிய நிகழ்ச்சிக்கு திரைப்பட இசையமைப்பாளர்கள் மற்றும் பின்னணி பாடகர்கள் சபேஷ் முரளி அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக சிறப்பு
எல்லோருக்கும் வணக்கம். உங்களை எல்லாரும் பத்தியும் நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம். போன வருஷம் ஸ்ரீகாந்த் பண்ணார்ல இங்க ப்ரோக்ராம், அவர் உங்களை பத்தி நல்ல விதமா சொல்லியிருக்காரு. ஒரு ஒரு பாட்டுக்கும் அணு அணுவா ரசிச்சு கைத்தட்டல் அப்படி கொடுப்பீங்களா? ஆனா இது வரைக்கும் ஒரு ரெண்டு சாங் முடிஞ்சிச்சு, கேட்கல. இனிமேலாவது நீங்கள் கைத்தட்டி ஆரவாரம் பண்ண வேண்டும். ஏன்னா உங்களது கைத்தட்டல் தான் எங்களுக்கு பலம். அதனால நீங்க கண்டிப்பா கைத்தட்டணும். இந்த கோவிலுக்கு
மீனாட்சி மீனாட்சி அண்ணன் காதல் என்னாச்சு? மீனாட்சி மீனாட்சி அண்ணன் காதல் என்னாச்சு? மீனாட்சி மீனாட்சி அண்ணன் காதல் என்னாச்சு? கொஞ்சம் ரொம்ப நாளாச்சு, நாலு வருஷம் ஆச்சு. மீனாட்சி மீனாட்சி அண்ணன் காதல் என்னாச்சு? மீனாட்சி மீனாட்சி அண்ணன் காதல் என்ன?
തെങ്ങിന് കുത്തുന്ന വണ്ടുകളോ പൂവിനെ തൊട്ടുകളോ വന്നിച്ചേ ഫീലിങ്സ്, വന്നിച്ചേ ഫീലിങ്സ്, വണ്ടി വണ്ടിയോ വന്നിച്ചേ ഫീലിംഗ് ഫീലിങ്സ്. മല്ലിക വാണത്തെ അമ്പുകളോ അമ്പിളി പൂനില നാമ്പുകളോ മുള്ളവളമണി ചെണ്ടുകളോ നെയ്തിൽ നിൽക്കുന്ന വണ്ടുകളോ.
காயமெங்கும் தன்னாலே ஆறிப்போன மாயம் என்ன பொன்மானே பொன்மானே. என்ன காயமான போதும் என் மேனி தாங்கிக் கொள்ளும் உந்தன் மேனி தாங்காது செம்மேனி. இந்த காதல் என்னவென்று சொல்லாமல் எங்க எங்க அழுகை வந்தது.
அழுவாத அழுவாத.
இந்த சோகம் உன்னை தாக்கும் என் என்றும் போது வந்து அழுகை நின்றது.
எல்லாம் சேர்ந்து பாடலாமா?
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது.
அபிராமிய தாலாட்டும் ஜாமிய நான் தானே தெரியுமா?